Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கிருபையினால ஒரு கடல் பகுதியில் அமர்ந்து கொண்டு உங்களோடு கூட பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மனிதர்கள் சமாதானத்தை தேடி அங்கும் இங்கும் அலைகிறார்கள். கோயில் குளம் என்று சொல்லி அலைகிறார்கள். அங்கும் இங்கும் இந்த மாதிரி பீச்சுங்க, குளங்க, குட்டைகளில் அந்த மாதிரி இடங்களில் போயிட்டு நிம்மதியாக இருந்துட்டு வரலாம் அப்படின்னு நினச்சி மக்கள் போகிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தருடைய சமூகத்தில் மட்டும்தான் விடுதலை, அங்கே மட்டும்தான் நிம்மதி. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாக இருந்தது, மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழிகளை கெடுத்து கொண்டிருந்தார்கள். பாருங்க, தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாக இருந்தது, மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் தங்களுடைய வழிகளை கெடுத்து கொண்டிருக்கிறாங்க. மாம்சமான யாவரின் முடிவும் கர்த்தருக்கு முன்பாக வந்திருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை சீர்கெட்ட பூமியை பார்த்து கர்த்தர் நோவாவை சொல்லுகிறார், ஒரு கொப்பேர் மரத்தால் பேழையை உண்டாக்கு என்று சொல்லி. ஆண்டவர் மழையை உண்டாக்கி இந்த மாதிரி தண்ணீர் மேலே தான் நோவாவுடைய பேழை நின்றது. பூமி முழுவதும் தண்ணீரினால் நிரப்பப்பட்டது. ஆண்டவருடைய பிள்ளைகளை நல்லா புரிஞ்சிங்க, ஆண்டவர் இந்த உலகத்தை எப்படி படைத்திருக்கிறார் என்று சொன்னால் வித்தியாசமாய் படைத்திருக்கிறார். ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைகளை சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையும் எல்லாவற்றையும் ஆண்டவர் வெவ்வேறாக பிரித்து அது அதுக்கு ஒரு கட்டளை கொடுத்து வச்சிருக்கிறார். ஆண்டவருடைய கட்டளை சமுத்திரம் ஒருவேளை மீறுமானால் மனிதர்கள் மடிந்து போவார்கள் இல்லையா? இப்படியெல்லாம் கர்த்தர் படைச்சிருக்கிறார். இந்த பூமி சீர்கெட்ட ஒரு பூமி என்று சொல்லி கர்த்தர் துக்கப்பட்டார். சீர்கெட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வாழக்கூடாது. கர்த்தருடைய சமூகத்தில் உத்தமத்தோடு உண்மையோடு கர்த்தருக்கு பயந்து நடப்போம். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நல்ல வேலையில் ஆண்டவர் இந்த பூமியை பார்த்து, ஆண்டவரே நீ சொன்னி சீர்கெட்ட ஒரு பூமி என்று சொல்லி மனுஷனுடைய வழிகள், மனுஷன் தங்கள் வழிகளை கெடுத்து கொண்டிருந்தான். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த பூமி மேல கர்த்தர் இரக்கமாயிரும், ஜனங்க மேல தயவாயிரும். இந்த ஜனங்களை விடுவியும், இந்த ஜனங்களை ஆண்டவர் மீட்டுக் கொள்ளுங்க சுவாமி. ஹல்லேலூயா. ராக்காலாமா தியாந்தாலாபா ரியா. கர்த்தர் தொடுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க சுவாமி. இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிற அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, மூடி மறைங்க, நடத்துங்க. தேவ கரம் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.